அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே இந்த வேளையில் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில நிகழ்வுகள் அமைந்தாலும் கூட ராசியின் அதிபதியான குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் பல சங்கடங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. எனவே காத்திருக்கும் அதிர்ச்சி கூட மகிழ்ச்சியாக மாறும். நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் விரயஸ்தானத்தில் நுழையும் சூரியனின் அமைப்பால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன? அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார் குரு பகவான். நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அவர் இந்த வேளையில் விரயஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயம் சற்று சாதகமற்ற சூழலை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாகவும் முதன்மை கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களில் இயக்கமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உயிரினங்களே இல்லக்கூடிய என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக சூரியன் தான். அப்படிப்பட்ட சூரியன் அனைத்து கிரகங்களுக்கும் மூலமாகவும் ஆற்றலாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் ஆளுமையும் அதிகாரமும் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் தனது பார்வையில் சனி, ராகு, கேது, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை பகை கிரகமாக பார்க்கிறார். இந்த கிரகநிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பது நிச்சயமாக சற்று சாதகமற்ற சூழலை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த வேளையில் விரயத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. அதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் முடிக்கக்கூடிய பல பணிகளை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. எனவே கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முதன்மை கிரகமான சூரியன் விரயத்திற்குள் நுழைவதால் இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். சற்று அலட்சியமாக செயல்படும் போது பல சிரமங்களையும் தடைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே அதிக கவனத்துடன் இருந்தால் அவை அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்க வேண்டும் என்றால் சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது உறுதியாகவே சாத்தியமான ஒன்று. அப்படிப்பட்ட சூழலில் சூரியன் விரயத்திற்குள் நுழைந்திருப்பதால் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. காத்திருக்கும் அதிர்ச்சி என்று திடீரென எதிர்பாராத உடல் ரீதியான சில சங்கடங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த வேளையில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் உறுதியாகவே மேற்கொள்ளாமல் சற்று நிதானத்துடன் செயல்படும் போது திட்டமிட்டபடி காரியங்கள் கைகூடும். அப்படி செய்யவில்லை என்றால் சிறு விஷயத்தை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். அதே போன்று உணவு பழக்க வழக்கங்களிலும் அதிக கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் இருப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு விரயத்தில் இருக்கின்றன இந்த கிரகநிலைகள். சூரியன் மட்டுமல்ல, அங்கு ராகு, சுக்கிரன், புதன் என பல கிரகநிலைகள் இணைந்திருக்கின்றன. எனவே விரயஸ்தானமாகிய கும்பராசியில் இந்த கிரகநிலைகள் ஒன்றிணைந்திருப்பதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக மீனராசிக்காரர்களுக்கு தான் அதிகமாக தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்கள் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி 4 கிரகநிலைகள் விரயஸ்தானத்தில் வலம் வந்தாலும் திருக்கணிதத்தின்படி ஜென்மராசியில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்க்கும்போது விரய சனியாக தான் இருக்கிறார். ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் விரயஸ்தானத்தில் தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மார்ச் 29ஆம் தேதி முதல் தான் ஜென்மராசிக்குள் முழுமையாக அதிதீவிரமாக நுழைய போகிறாருங்க. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு சனியும் அந்த கிரகநிலைகளுடன் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்க்கும்போது சகல சிரமங்களையும் எதிர்பாராத வீண் விரயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறார். எனவே 5 கிரகநிலைகள் விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சியாக பல நிகழ்வுகள் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் அவற்றை அணுகினால் அதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற சூழலை இந்த வேளையில் உருவாக்கினாலும் சுக்கிரன் சுபத்துவ பாதையில் இருப்பதால் சுப விரயங்களாக மாறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வீண் விரயங்களை கூட முதலீடுகளாகவும் சுப விரயங்களாக மாற்றுவதாலும் அதிலிருந்து கூட பணலாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பு உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயம் மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் அமர்ந்து தனது பார்வையை மிகவும் வலுவாக 8, 10, 12 ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானம், தொழில் ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் ஆகிய இடங்களில் குரு பகவானின் பார்வை பதியக்கூடிய இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் 5 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக சங்கடங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை விரயஸ்தானத்தில் அபரிவிதமாக கிடைப்பதால் இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தோஷ பாதிப்புகளும் சிரமங்களும் சிக்கல்களும் கட்டுக்குள் வருவதோடு நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை குருவின் சுப பார்வை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மீனராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற சூழல் என்று சில நிகழ்வுகள் இருந்தாலும் கூட இந்த நிகழ்வுகளில் கூட சாதகமும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் அலைச்சலும் பணிச்சுமையும் அதிகரிக்கும். ஆனால் ஆதாயமும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் நினைப்பதை விட பெரும் சுமையும் அலைச்சலும் சிரமமும் தான் இந்த தருணத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கும். ஆனால் நீ நினைத்ததை விட இந்த தருணத்தில் லாபம் உயர்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எனவே கடுமையாக முயற்சி செய்தால் பல நல்ல வாய்ப்புகள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் பெரும்பாடுபட்டு உழைத்த உங்களுக்கு அதன் பலனை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் குரு, சனி, ராகு, கேது என பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வேளையில் சூரியன் நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் சூரியனின் நாள் என்று அழைக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அனுதினமும் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். புத்துணர்ச்சியும் ஆற்றலும் கிடைக்கும். அன்றாட பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் தடையில்லாமல் நிச்சயமாக கிடைக்கும்.